தண்ணி காவாலண்ணி காதலரு ஒன்று தண்ணி முன்னே முன்னே குடிக்க வேணுமே. காதலிக்கும் களவாணி தண்ணி தண்ணி காவாலண்ணி காதலரு ஒன்று தண்ணி முன்னே முன்னே குடிக்க வேணுமே. என் காதலிக்கும் களவாணி என் பொண்ணுக்கு தலகாணி முட்டி முட்டி மோதலாம், முட்டை முட்டை மோதலாம். ஐயோ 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 ஐயோ. டேய் ஹேய், உன்னை இவ்வளோ நேரம் கூப்பிட்டதுக்கு இந்த அவர் கூப்பிட்டதாலே எல்லாமே முடிஞ்சிட்டு இருக்கும்டா நேற்றுக்கு.
அடச்சி ரெடியா தான் இருக்கிறாரு. அடச்சி, நீ எல்லாம் தாயா?
என்ன
தாய் என்று சொல்லவி நாவெல்லாம் கூசுகிறது. ஒழுங்கு முறையை இந்த இடத்தை விட்டு புறப்படு. இல்லை என்றால் என் தந்தை இடத்தில் உரைத்து விடுவேன்.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
கண்டப்பட்டு வேற என் தந்தை இடத்தில் உரைத்து விடுவேன்.
ஏழரசா, அட பாவி, டேய் இவ்வளவு நாள் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்து இந்த அம்மாவை நீ தவற நினைச்சிட்டியா?
என்ன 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 பிறகு
நான் பெற்றெடுக்காவிட்டாலும் நீ ஏன் புள்ளடா, உன்கிட்ட போய் நான் அப்படிலாம் நடந்துப்பனா?
அப்படி என்றால்
மகனே, அயல்நாடு பட்ட படிப்பை படிப்பதற்காக சென்றிருந்தேன். அங்க போயிட்டு நீ ஒழுக்கத்தோடு இருந்தியா இல்ல ஒழுக்கம் இல்லாம கண்ட பொண்ணுங்க கூட சுத்தின்னு இருந்தியான்னு உன்னை சோதிச்சு பார்த்தேன்டா.
ஆமா இருந்தாயா? என்னது சோதித்து பார்த்தாயா?
ஆமா ஆமா, எல்லாமே ஒரு விளையாட்டு தான்.
அப்படி என்றால் இதெல்லாம் விளையாட்டா? அம்மா
என்னுடைய சோதனையை நீ வென்று விட்டாய். நீ சுத்தமானவன் என்பதை நிரூபித்து விட்டாய்.
அம்மா, நானும் சில வார்த்தைகள் தவறாக பேசியிருக்கலாம், என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா.
மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன். டேய், என்கிட்ட மன்னிப்பு கேட்காதே. ஒரே ஒரு சத்தியம் மட்டும் பண்ணிட்டு போ.
சத்தியமா?
ஆமா, என்னவென்று தெரியுமா?
என்னவென்று?
இங்க நடந்த விஷயம் உனக்கு எனக்கு தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது. முக்கியமா உங்க அப்பா கிட்ட சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ண போறேன்.
அம்மா, நான் சத்தியம் செய்தால் நீங்க நம்புவேன் என்றால் அந்த சத்தியத்தை இப்போது நான் சித்த செய்கிறமா?
அப்படியா?
ஆமா.
அப்படியே ஆகட்டும். ஐயோ
ஐயா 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 அம்மா பெரியாய் தாயே, உன்னை நடிச்சா நான் நெருப்பு கோயில் இறங்க போறேமா?
ஐயோ, அடப்பாவி.
போயிண்டா.
ஐயோ அத்தா, ஐயோ அம்மா,
ஐயா ஐயா
ஏய்
ஐயா, ஓய் அம்மா,
ஐயோ அத்தா, டே அன்பே,
ஏய்
ஓய் அம்மா,
நான் என்ன சொல்லுவேன், நான் எது சொல்ல வேண்டாம். எசிவோ எசிவோ
வீட்டுக்காரன் செத்துட்டா, வீட்டுக்காரன் செத்துட்டா நான் உன்னை வச்சுக்கலாம்.
என் தலைமைய பாருடா.
ஏய் பாவி படுபாவி.
என்னடா சொல்ல வர?
வீட்டுக்காரன் செத்துட்டா நான் உன்னை வச்சுக்கலாம். அம்மா,
அவனை சீக்கிரமா சாவச்சிடலாண்டா, நம்ம ரெண்டு பேரும் வச்சுக்கலாண்டா.
ஏய் ஏவையா
நம்ம சாவடிக்க தேவையில்ல, அவனே ஒரு காத்து அடிச்சா செத்துருவான். அம்மா,
அவன் பாத்துட்டான்டா பாத்துட்டான்டா.
என்ன
மானமா இருந்தா பொட்டை உள்ள போயிடுறா.
டேய் சீ கையெடு.
என்னடா
ஐயோ அத்தா, நான் என்ன சொல்லுவேன், நான் ஏது சொல்லுவேன்?
மலர்விழி
ஐயோ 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 ஐயோ.
எர்ரா
எப்படியா மூடி குடுத்தணும் பண்றி.
என்னங்க, நம்முடைய மகன் நீங்க இல்லாத நேரத்துல வந்து என்ன தெரியுமா செய்தான்?
மலர்விழி என்னமா செஞ்சான்?
அத்தா, ஏய் பெற்றெடுத்த அத்தா தாயா, என்ன பெத்த தாயே,
ஏம்மா கண்ணு தொடச்சுப்பா. ஐயோ
ஏய் ஏய் சீ.
என்ன பெத்த தாயே என்னை விட்டு செத்து போயிட்டா, நீ எல்லாம் எந்த விதத்துல எனக்கு தாயாக முடியும்? ஏய், எனக்கு காம பசி பிறந்து விட்டது, என் காம பசி தீருன்னு என்ன கை புடிச்சு இழுக்கிறாத்தா.
ஐயோ ஐயோ அப்பா, நானா இச்செயலை நான் செய்திருப்படா? அதை நீங்க நம்புவதா?
ஏய், அப்பா அப்பான்னு கூப்பிடாத.
அப்பா வேண்டாம் அப்பா.
ஒரு மணி ஒரு நிமிஷத்துல நின்னதுக்கு சகலி ஆக்கிட்டு இருப்பேன்.
ஐயோ
படுபாவி படுபாவி.
அப்பா, என்னை தவறாக என்ன வேண்டாம் அப்பா.
ஏய்
நான் யார்? உன்னுடைய மகன் அல்லவா?
நினைக்காதே.
அங்க வந்து சும்மா
அத்தா, அவனை போய் கேளுங்க. நீங்க உங்க கண்ணு எதிரில் பாத்துக்கிட்டாலும் அவன் என் மேல பத்து இருந்தது.
கேட்கிற பார்த்தேனே.
போய் கேளு, போ, போய் கேளு.
யாரால ஏய் பெற்றாதான் தாயா, பெறாவிட்ட தாய் இல்லையா?
அப்பா
மன்னா,
அதனால்
சாப்பிட்டு ஜீரணம் ஆயிடுச்சு தான் வெளியே வர்றாரு. இதுக்கப்புறம் அண்ணன் கூட பாத்துக்குவார். வா வந்துடு.
என்ன நடக்கிறது?
எதை சொல்வேன், எப்படி சொல்வேன்? ராஜநாகம்
எல்லா வாயால் தான் சொல்லுவாங்க, பின்ன சூத்தாலியா சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவோம் எப்படி சொல்லுவோம்?
இருக்கின்றால் என்ன மகள்
இந்நாட்டு மகாராணி,
மலர்விழி இருக்கின்றால் என்ன மகன் ஏழரசன்.
இந்நாட்டு இளவரசர்.
பெற்றாதான் தாயா, பெறாவிட்ட தாய் இல்லையா? தாய் என்று நாளாலே தாய்க்கு தாய் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு காப்பாற்றிருப்பான். தாய் என்று பாராமல் கட்டுப்படி மொத்தம் கொடுத்து விட்டான் ஐயா.
ஐயோ அப்பா,
மன்னா, நீங்கள் சொல்லும் வார்த்தை விந்தையில் விந்தையாக இருக்கிறது. இந்நாட்டு இளவரசர் யார்? அயல் நாடு சென்று பட்டங்களை பெற்றவர், பண்பாடு தெரிந்தவர், அறிவில் சிறந்தவர், உருவத்தில் சிறந்தவர். இந்த தவறை இவர் செய்திருப்பாரா?
தளபதியாரே, சரியாக உரைத்தாய்.
ராஜாகம் கொடுத்தால் பெருமையாக வச்சிருந்து நாலு போட்டு நல்லவனாகவும் ஊர்வல் குத்தான் இருப்பான் என்று மனப்பால் குடித்திருந்து அதை முன்னாடி போட்டு விட்டான் ஐயா.
மணப்பால், அந்த பால் எங்க வாங்கிட்டு வரீங்க?
என்னங்க
மணப்பால்
அத்தா, என் நாட்டு தளபதியார் கூட நம்ப மாட்டாரு பாத்தியா? ஐயோ, என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, என் அந்தஸ்து போச்சு, என் கௌரவம் போச்சு,
ஐயா ஏமா
ஐயோ
எல்லாமே இந்த ஊரு கொட்டை உள்ள போச்சு அத்தா.
இந்த மாதிரி பண்ணனா எல்லா ஊர்லயும் தான் போவோம்.
இதுக்கு மேல நான் உயிரோட இருக்க மாட்டேன். நாளை பின்ன நான் நடந்து போனா கூட
போட்டுரு.
இதற்கு யார் சாட்சி?
நானே சாட்சி.
இதன சாட்சி?
யார் காரணம்?
டேய்,
மலர்விழி
தப்ப சூதன் என்று கூறணும்.
எங்க போற?
பார்க்காதே, காட்டை கருப்பத்தை இரையாக்கிவிடும். என் முகத்தில் விழிக்க கூடாது.
அடடே, இன்னைக்கு இப்படியா?
மகனாடா நீ, மகனாடி
என்ன கூட நினைச்சா வர
நீ தானடா சொல்ற, நீயே சொல்லிக்கிட்டு நீயே சொல்ற.
இது தினந்தோறும் ஏனென்றால் அந்த அன்பு
தளபதியாரே, நீங்களாவது என் வார்த்தையை கேட்க வேண்டும். நான் எந்த தவறும் செய்யவில்லை தளபதியாரே.
தாவுடா.
என் நாட்டு இளைஞர்கள் அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்ட விளங்கக்கூடிய ஒரு இளவரசன் இந்த எட்டு சைடு செய்யலாமா?
ஐயா, நானா இச்செயலா? இல்லை ஐயா, இல்லை.
சிற்றன் என்பவள் யார்? சின்ன சின்ன வயதிற்கு ஒரு மார்மீது தோல் மீது தூக்கி வளர்த்தவள், அவள் மீது ஆசைப்படலாமா?
ஐயோ, நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா.
அது யார் சொல்றது?
இதற்கு யார் சாட்சி?
நீ சொல்ற. சித்தம் ஒண்ணு கல்யாணம் பண்ணி மட்டும் நீ பேசுற. தூத்த என்ன
இவன் நாத்துக்கு
அந்நியத்தை
எசபா
வந்துக்கிறாண்டி அம்மா.
நாடாடியே நயவஞ்சக நச்சு பாம்பு வாழ வழியில் வந்தவனுக்கு வாழ்வளித்தேன், உண்ண உணவு கொடுத்தேன், உடுக்க உணவு கொடுத்தேன்.
என்ன எசபா தூக்குனா
ஏன் வீரத்தை பார்த்து பதவி கொடுத்தேன். அதற்கு செய்யும் கைமாறுதானா? வாங்க வாங்க, சும்மா அடிக்கண்டா.
என்னடா?
வாங்க வாங்க, எப்படி வாங்குறீங்க?
நாங்க கிலோ நூறு ரூபான்னு வாங்கியிருந்தோம், நீ கம்மி பண்ணிய தொண்ணூறு ரூபான்னு வாங்கி போ.
கட்டியாவதா? ஏய், ஏன்டா அடிக்கிறப்பா?
இந்த அறுபதுக்கும் இந்த இருபதுக்கு எங்கன்னா செட் ஆகுமா?
என் குடும்ப ரகசியம் அது.
ஏய், என்ன ஏன் செல்லத்துக்கிட்டு நீ என்ன அங்க போய் அடுத்த மேல ஒட்டிக்கிற மயிலாம பிச்சு எடுத்து விடுவார்.
கொஞ்ச நேரம் விட மாட்டேன் என்ன சும்மா.
ஐயா நல்ல தான்.
ஆ ஆ
இந்த ஜென்மத்தை வந்து நீ வெளியே வந்த பத்தியா?
ஏய், நான் யார் தெரியுமா?
என்ன யாரு கோத்தா இப்ப நீ மண்ணாங்கட்டிடா பொண்டாட்டிய கூலி கொடுத்துட்டு நின்று கிடக்குறான் பாரு பொட்டை.
இந்நாட்டில் மன்னன் நான்.
மலர்வி, உன் விரல வச்சு உங்க அண்ணன் குத்துறேன்.
அத்தான்
இந்தா, நல்ல ஒரு எடுத்துக்காட்டு காட்டு.
அப்படியா?
குலக்கரவாடி
ஜெய், என் ஜக்காத்துங்களை பாத்துக்கோங்க. புருஷன் குடிச்சு விட்டு வந்து அடிக்கிறான்னு சொல்லிவிட்டு மூலி வீட்டுல பக்கத்து வீட்டுல போய் அழறது இன்னைக்கு கூட விட்டுடுங்க. குச்சிட்டு வர ஆம்பளை எப்படி அடிக்கணும்னு என்ன பார்த்து கத்துக்குங்க, சரியா? டே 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 பொறம்போக்கு பையா.
இந்த பாரு பெரியம்மா ஏந்துடு பாரு, முக்கியமான காட்சி போகுது, ஏந்துடுங்க.
டா முனிமா, ஏன் வா? என்ன என்ன சோறு துண்டு வந்து அப்படி தூங்கி கிடக்குற? பாரு, வீட்டுக்கார நாடு இது பார்த்து கத்துங்க. குடும்பம் அப்படியே குப்பு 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 குப்புன்னு இருக்கும். அம்மா
டே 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 மானங்கட்ட பையா,
எலும்பு போடுமே
ஏய், கூப்பிடுறது காது கேட்கல,
எலும்பு என்னடாப்பா என்னையா?
கூப்பிடுறது காது கேட்கல உனக்கு. ஏ
கொட்டை ஒண்ணு தானே கூப்பிடுறாங்க.
டேய் இங்க வா.
மலர்விழி,
ஏய் வாய மூடு. ஏன்டா உன் மூஞ்சி இதுக்கு முன்னாடி கண்ணாடி முன்னாடி போய் பாத்துக்கிறியா?
வச்சிருக்கிறவனே பேர் கூப்பிடல, அம்மா கூப்பிடுறான். இது ஒரு மழை.
ஏய் கொட்டு தாய் கட்டு கணவன் நான்.
இப்ப கணவனுக்கு தான் எவ்வளவு மரியாதை செய்ய போகுது பாரு அம்மா.
ஏய் உன் முகத்தை இதுக்கு முன்னாடி கண்ணாடி முன்னாடி போய் பாத்துக்கிறியா? ஆ
மலர்விழி, நீ முன்னாடி இருக்க வைக்கிறியாமா கண்ணாடி.
அடச்சே வாய முடுற அண்ணாடி. நான் முன்னாடியா இவருக்கு எதுக்கு கண்ணாடியா?
கண்ணாடி முன்னாடி அண்ணாடி.
ஏய் உனக்கு என்ன வயசு?
அறுபது இருபது அறுபது அறுபது.
எனக்கு உனக்கு அது நான் உனக்கு மட்டும், எனக்கு இருபது.
மனைவியை உயர்த்தி பேச வேண்டும்.
உங்க அம்மால உயர்த்தி பேசுடா, இல்ல செத்து போனா பாரு உன் பொண்டாட்டி, அவளை உயர்த்தி பேசு, அருணாவை உயர்த்தி பேசு, என்னையா உயர்த்தி பேசுற?
நினைப்படுத்தாது, நினைப்படுத்தாது.
டேய் இருபது வயசுல என் வாழ்க்கை கெடுத்தியே, நான் எப்படிலாம் வாழலாம் என்று என்னுடைய மனசில் மனக்கோட்டை கட்டி வச்சிருந்தேன்டா. ஆஹ் உன் வயசுக்கு ஏத்த மாதிரி எந்த ஒரு பொம்பளை கிடைக்கல, அவளை பார்த்து ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிறது என் வாழ்க்கையே கெடுத்தியடா பாவி.
மலர்விழி, நான் இல்லை.
என்ன வாட்டமா என்ன தெரியுமா? டே ஓடுற தேள மேல கை வச்சா அது கொடுக்குனா தூக்கும், உன் மேல கை வச்ச
ஐயோ நண்டு நடக்கிற மாதிரி நடக்கிறாங்க ஆளு.
என்ன புரோஜனம்? இங்க வா, எப்படி இருக்கிறான் பாரு நல்லா.
ஐயோ
இவன மாதிரியே நான் பார்த்தமா வரவே இல்லை, மரத்துல உட்காந்து இருந்துச்சு.
மலர்வி, உனக்கு கணவன் என்ற பாசம் அதிகமாக இருக்கிறது.
எனக்கா
அடி சொன்னா தொட்டு கொடுக்குற. அடி என்றால் எது மாதிரி இருக்க வேண்டும்?
வாத்தியார் எப்ப வந்தீங்க?
பெட்டிக்காரே காலைல வரைகிற அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு.
வணக்கம் மேடம். மேடம்
மாடம் மாடம் இல்ல அலமாரி.
பொருள் வைக்கலாமா?
ஏய்
அடி என்றால் எப்படி இருக்க வேண்டும், எப்படி அடிக்க வேண்டும் என்பதை உன்னை நான் அடித்து காட்டுவேன்.
எப்படிங்க என்ன நீங்க அடிக்க போறீங்களா?
நினைவில் வைத்துக் கொண்டு அங்கு அடிக்க வேண்டும்.
ஐயோ பார்த்து பொறுமையா அடிங்க.
ஏய்
டே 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 டே
என்ன அடி இது அதிசயமாகுது.
உலகமாக நடிப்புடா ராஜா. ஆயிரம் ரூபாய்க்கு நட்டுறான்னா ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதுக்கு நடிக்கிறா ராஜா.
ஏய் இங்க அடிச்சா
ஐயா இது சாற்று, அது மேட்ரு. இப்ப அங்காட்சி பாருங்க வலிதான் பாக்கலாம்.
அப்படியா?
என்ன சுகம், ஆஹா என்ன சுகம், என்ன சுகம், ஓஹோ என்ன சுகம்.
ராஜா எனக்கு மாலை போடுறதுல இப்ப உனக்கு மாலை போட போறாங்க பாரு. உயிரோட கொளுத்தி விட அனுப்ப போறாங்க பாரு.
நாட்டில் மன்னன் நான்.
போ
நினைவு இருக்கு.
பேசாத.
அங்க தோட வரான்றா, உள்ள ஒரு புடவை அவுத்து போட வரான்றா, டக்கு டக்குனு ஒரு மடிச்சிடறான். இந்த வயசுக்கு அது போனமா உனக்கு? மூணு நாளா முருங்கை மரத்துல உக்காந்து ஏன் உக்காந்து உக்கால ஓய்.
ஏய் இங்க வா. ஏண்டா என்ன புடவை ஒண்ணு கட்டணும் வந்துடுறேன், அவனா அவனா ஒத்துக்குது. ஏய் இப்பொழுது நான் என்ன தெரியுமா செய்ய போறேன்?
என்ன செய்ய போறேன்?
நீ உயிரோடு இருந்தா இந்த நாட்டை என்னாலையும் என்னுடைய காதலனாலையும் ஆள முடியாது. அதனால அதுக்கு இடைஞ்சலா நீ இருக்கிற. நீ சாகும்போது உன்கிட்ட ஒண்ணு சொல்ல மறந்துட்டேனே. ஏய், இந்நாட்டு அமைச்சர் தங்கை ராஜாவோட தங்கை தன்னுடைய அண்ணன் முல்லை நாட்டுக்கு கப்ப பணம் வசூலிக்க சென்ற அண்ணன் இதுவரை வர காணவில்லையே, ஒரு வேளை அரண்மனையில் இருப்பாரோ என்று அந்த ராஜாவை தேடி வந்தாள் இந்த ரோஜா.
என்ன சொல்ல போறேன்? ரோஜா
அவள் வருவேளையில் முத்தாரத்தை கழட்டி வைத்துவிட்டு அவள் மீது திருட்டு பழி போட்டது யார் தெரியுமா?
யாரு?
நானும் என்னுடைய காதலனும் சேர்ந்து செய்த சூழ்ச்சி.
உண்மை சதிகாரி
அது மட்டும் கிடையாது. டேய், உன்னுடைய மகன் அன்று அரசபையில் என்னவென்று உரைத்தான் என்னுடைய காதலனை சொல்லலாமா?
பொறுப்பில்ல வார்த்தை சரி என்று கூறினார்.
எம்மு துண்டு பையன் அவன்.
மன்னிப்பு கேட்டேன், நான் மன்னிப்பு கேட்டேனே.
மன்னிப்பு கேட்டா மறந்துட முடியுமா? டேய், அன்னைக்கே திட்ட தீட்டணும், அவனை பழி வாங்கணும் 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 வாங்கணும்னு சொல்லிட்டு தக்க சமயம் வந்தது. என்னை கழிய பூச்சி இழுத்தான் சொல்லிட்டு அவன் மீது வீண் பழி போட்டது நாங்கள் இருவரும் சேர்த்து செய்த சூழ்ச்சி தான் அது.
அவன் நன்றி கெட்ட நாடுவாடியே படுபாவி
ஏய்,
ஏய், அவன் ஏன் தானே செத்து விடுவ, கம்முன்னு உக்காரு.
படுபாவி.
இந்த கத்துற வேலை எல்லாம் வச்சுக்க கூடாது. டேய், நீ இருந்தா இந்த நாட்டை எங்களால ஆள முடியாது. அதனால நீ பொய்தார போயிட்டு வாடா மாமா.
நான் நாட்டில் பண்பை கண்டு பன்னாட்டில் முடித்து விட்டேன்.
ஏய் ஏய்,
என்னுடைய தவறுதான்.
மாலை ஒன்று வாங்கி வந்தேன் ஆரணி வீதியிலே. மாலை ஒன்று வாங்கி வந்தேன் ஆரணி வீதியிலே. மல்லிகையும் வாங்கி வந்தேன் மதுரை வீதியிலே.
அடே,
மனைவி மன்னன் என்ற நினைவே மறந்து விட்டான்.
மகாராணிக்கு சகாத்தி ஏறது.
செல்லோ, போகலாமா?
அத்தான் போலாமா?